எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் இந்த வார்த்தைகள் உங்களை பலப்படுத்துகிறது, தேற்றுகிறது, ஆற்றுகிறது என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்றுதான் வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஆகவே இந்த உலகத்திலே நாம் பிழைப்பதற்கு ரெண்டு காரியம். ஒன்று தேவனுடைய வார்த்தை, இரண்டாவது விசுவாசம். விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைக்கிறான் என்று அடுத்த வார்த்தையில நாம் பார்க்கிறோம். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்று சொல்லி நாங்கள் அங்கு வேதத்தில வாசிக்கின்றோம். நம்முடைய விசுவாசம் என்ன? நம்முடைய தேவனை பற்றி ஒரு விசுவாசம் நமக்கு இருக்கிறது. நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர்? அவர் வல்லமையுள்ள தேவன், அவர் அற்புதமான தேவன், அதிசயமான தேவன், ஜீவனுள்ள தேவன், இன்றைக்கும் ஜீவிக்கிற தேவன், மரணத்தை வென்றவர், பாதாளத்தை வென்றவர், பிசாசை வென்றவர், உலகத்தில் இருக்கிற எல்லா வல்லமைகளை விட நம்முடைய தேவன் பெரியவர் என்ற விசுவாசத்திலே நாம் வாழ்கிறோம். இன்னொரு பக்கத்திலே தேவனுடைய வார்த்தை எவ்வளவு வல்லமை உள்ளது, அது ஜீவன் உள்ளது என்கிற விசுவாசம் நமக்கு இருக்கிறதை பார்க்கிறோம். தேவன் இன்றைக்கும் அற்புதம் செய்கிறார், அதிசயம் செய்கிறார், அங்கே தேவன் பலத்த காரியத்தை செய்கிறார் என்ற விசுவாசத்துல நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். அதே நேரத்துல தேவன் எங்களுடைய வாழ்க்கையில கூட இருந்து கடந்த நாட்கள் காலங்கள் எல்லாம் நம்மளை பாதுகாத்து வழிநடத்தி வந்திருக்கிறார். இன்றைக்கு நாம் இருப்பதும் ஆண்டவருடைய கிருபை. ஆகவே இனிமேலும் இருக்க போறதும் தேவனுடைய கிருபை என்ற விசுவாசத்தில நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். வாழ்க்கையில பல சவால்களை நம்ம சந்திக்கிறோம். ஒரு சந்தர்ப்பத்துல இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக ஒரு பெரிய யுத்தம் நடந்தது. பெலிஸ்தியர்கள் இஸ்ரவேலரோடு யுத்தம் பண்ண வந்த போது கோலியாத் என்ற ஒரு பெரிய மனிதன் வந்து நின்று, நீங்கள் யாராவது என்னோடு கூட யுத்தம் பண்ண வாருங்கள், நான் உங்களை ஜெயித்தால் நீங்கள் எனக்கு அடிமைகளாயிருப்பீர்கள், நீங்கள் யாராவது என்னை தோற்கடித்தால் நாங்கள் எப்பொழுது உங்களுக்கு அடிமையாக இருப்போம் என்று பெரிய சவால் விட்டான். ஆனால் அந்த வார்த்தையை கேட்ட சவுல் ராஜா உட்பட அங்கிருந்த அத்தனை இராணுவங்களும் ஜனங்களும் அந்த கோலியாத்தை கண்டு அவனுடைய வார்த்தையை கேட்டும் பயந்து கலங்கி அவர்கள் ஓடி ஒளித்து கொண்டார்கள் என்று பார்க்கிறோம். ஆனால் அந்த பாளையத்துக்குள்ளே தற்சமயம் தாவீது என்ற ஒரு இளைஞன் உள்ளே வருகிறான். கோலியாத்தையும் அவனுடைய வார்த்தையையும் கேட்டு அவனோடு கூட யுத்தம் செய்வதற்கு அவன் முன் வருகிறான். அவனுடைய சகோதரர்கள் அவனுடைய துணிகரத்தை பார்க்கிறார்கள். நீ இவ்வளவு துணிகரமாய் இருக்கிறாய் என்று சொல்லி அவனை கடிந்து கொள்கிறார்கள். ராஜாவாகிய சவுல் அவன் யுத்த வீரனோடு நீ பெலிஸ்தியனோடு யுத்தம் பண்ண முடியாது. ஆனால் அவன் சிறு வயது முதல் யுத்த வீரனாய் இருக்கிறான், யுத்த பயிற்சிகளை பெற்றிருக்கிறான். நீயும் இளைஞன், உனக்கு ஆடுகளை மேய்க்கிறது தான் உனக்கு சரியானது, நீ அவனோட யுத்தம் பண்ண முடியாது என்று அவனை அதரியப்படுத்துகிற போதிலும் அந்த தாவீது சொல்லுகிறான், இல்லை என்னாலே முடியும். ஏன் என்று சொன்னால் அவருடைய வாழ்க்கையில 1 சாமுவேலின் புஸ்தகம் 17வது அதிகாரத்துல அங்கே நாங்கள் வாசிக்கிறோம், 37வது வசனத்துல, என்னை சிங்கத்தின் கைக்கும் அங்கே கரடியின் கைக்கும் தப்புவித்த கர்த்தர் இந்த பெலிஸ்தனுடைய கைக்கும் தப்புவிப்பார் என்று சொன்னார். சிங்கத்தின் கைக்கும் சிங்கத்தின் வாய்க்கும் கரடியின் வாய்க்கும் அந்த அவனுடைய பிடியிலிருந்து என்னை காப்பாற்றின கர்த்தர், என்னை தப்புவித்த கர்த்தர். அதுதான் அவருடைய விசுவாசம். நம்முடைய வாழ்க்கையின் விசுவாசத்தை நான் பேசும்போது சொல்வேன், முதலாவது தேவனை விசுவாசியுங்கள், இரண்டாவது தேவனுடைய வார்த்தையை விசுவாசியுங்கள், மூன்றாவது தேவன் எங்களை சுற்றிலும் செய்கிறதான அதிசயங்கள் அற்புதங்களை விசுவாசியுங்கள். இன்னும் ஒரு விதத்தில கர்த்தர் கடந்த காலத்துல உங்களுக்கு செய்ததை திரும்பி பாருங்கள். கடந்த கால அதிசயங்கள் அற்புதங்கள் எதிர்கால நம்பிக்கையை நமக்கு கொண்டு வருகிறது. நம்மை தாயின் கருவிலேயே உண்டானது முதல் நம்மை காப்பாற்றி தாங்கி தப்புவித்து ஏந்தி வந்த சுமந்து வந்த தேவன் இனியும் என்னை தாங்குவார், தப்புவிப்பார், ஏந்தி சுமப்பார் என்ற நம்பிக்கை விசுவாசம் நமக்குள்ள வர ஆரம்பிக்கும். நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ கரடிகள் எத்தனையோ சிங்கங்களை போன்ற காரியங்களை எதிர்பட்டிருப்போம். இனிமேலும் இதிலிருந்து தப்புவிக்கப்படுவோமா விடுவிக்கப்படுவோமா என்ற ஒரு பெரிய கேள்விகள் இருந்த போதிலும் கர்த்தர் அவைகளிலிருந்து நம்மை காப்பாற்றினார். நான் அடிக்கடி சொல்வேன், நம்ம வாழ்க்கையில எத்தனையோ யுத்த சூழ்நிலைகளுக்குள்ள கடந்து போயிருக்கிறோம், எத்தனையோ சுனாமியின் அனர்த்தங்களை பார்த்திருக்கிறோம், சூறாவளியை பார்த்திருக்கிறோம், பலவிதமான வெள்ளப்பெருக்குகளை பார்த்திருக்கிறோம், அழிவுகள், மரணங்கள், விபத்துக்கள், கொள்ளை நோய்களை பார்த்திருக்கிறோம். அவைகள் எல்லாம் இருந்து நம்மை காப்பாற்றின கர்த்தர் இனிமேலும் நம்மளை காப்பாற்றுவார் அல்லவா? நம்முடைய காலம் வரும் அழியந்தவம் எதுவும் எங்களை சேதப்படுத்துவதில்லை. எந்த பெலிஸ்தனை கண்டு நீங்க பயப்பட வேண்டியதில்லை, எந்த கரடியை கண்டும் பயப்பட வேண்டியதில்லை, எந்த சிங்கத்தை கண்டும் பயப்பட வேண்டியதில்லை. அலை போல சோதனை வந்தாலும், கடல் போல துன்பங்கள் உங்களை சூழ்ந்தாலும் கர்த்தர் உங்களை காப்பாற்ற வல்லவராயிருக்கிறார். இது மட்டும் உங்களை காப்பாற்றின கர்த்தர். இந்த நாட்களில உங்கள் அதரியப்பட்டிருக்கிறீர்களா?
சோதனை போராட்டத்தை கண்டு சோர்ந்து நிற்கிறீர்களா? மலையை போன்ற சோதனைகள், மலையை போன்றதான துன்பங்கள் உங்களை சூழும் போது கலங்கி நிற்கிறீர்களா? இது மட்டும் காத்த கர்த்தர் இனியும் காப்பார். ஹல்லேலூயா. ஜெபம் பண்ணுவோமா? ஆண்டவரே உமக்கு நன்றி. எங்களை இது மட்டும் காப்பாற்றின தேவனே ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் இந்த வார்த்தையை கேட்கும் போது பலன் அடையட்டும். உம்முடைய பிள்ளைகளை தாங்கி தப்புவித்து ஏந்தி சுமந்து வந்த தேவன் இனியும் தாங்குவீர், தப்புவிப்பீர், ஏந்துவீர், சுமப்பீர் என்ற நம்பிக்கையில பெருகட்டும். தேவன் தாமே ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். அருமையானவர்களே, கர்த்தருக்காக நீங்கள் எழும்புங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். God bless you.